Welcome to our Srisha cooking. இன்றைக்கி ஸ்ரீஷா குக்கிங்கில் சுறா மீன் குழம்பு சூப்பரான டேஸ்ட்டில் வைக்க போகிறாங்க. இதுக்கு வந்து இப்போது சீசன் சுறா மீன் சீசன் கிடையாது, ஏதோ அபூர்வமாக கிடச்சிது. அதுவும் சின்ன சின்ன மீன் தான். ஒரு மீனை 3 பீஸாக போட்டு வாங்கியிருக்கு. சரி, அது வீணாயிடும், வெயில் சீசன் சரியில்லைங்களா, அதனால் கொஞ்சமாக கழுவிட்டு நம்ம குழம்பு வைக்கிறதுக்குள்ளே லேட் ஆகிடுன்றதுனால கொஞ்சமாக மஞ்சப்பொடி, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் காரப்பொடி போட்டு கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டாங்க. இது காலையிலே கழுவிட்டு வச்சதுனால ஒரு மணி நேரம் ஊறட்டோன்னு ஊற வச்சுருக்கேன். அப்போ அந்த உப்பு காரம்லாம் அதில் உரைச்சிருக்கும். இதில் வந்து ஒரு சின்ன சைஸ் எலுமிச்சம்பழம், ரொம்ப புளிப்பு தேவையில்லை இதுக்கு. ஒரு சிறிய சைஸ் எலுமிச்சம்பழம் அளவுக்கு இருந்தால் இது போதுமானது. இது வந்து கழனி தண்ணி, அரிசி களைஞ்ச தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ஒரு 2 பூண்டு, முழு பூண்டு உரித்து வச்சுருக்கேங்க. இப்போ இதை நம்ம தாளிச்சிடலாம். சட்டி காஞ்சிருச்சு. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் சமையல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. காஞ்சோன்னே கொஞ்சமாக வடகம், அது பொரிஞ்சோன்னே ஒரு பூண்டு கொஞ்சம் ஒரு 4-5 தனியாக எடுத்து வச்சுக்குவோம். அதை வந்து லாஸ்ட்டில் நசுக்கிட்டு போட்டுக்கிட்டால் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ அந்த பூண்டு வதங்கினோன்னே புளி தண்ணியை கரைச்சிட்டு அதில் ஊற்றிக்கலாம். வடிகட்டிடுங்க, ஓடும் சக்கையெல்லாம் இருக்கும். புளி கரைச்சோன்னே வடிகட்டிக்கணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். இன்னும் கொஞ்சம் புளி போட்டு அதை கரைச்சி ஊற்றிக்கலாம். தண்ணிக்கு தேவையான அளவுக்கு ஊற்றிக்கங்க. இது சின்ன சட்டி தான், கொஞ்சமாக மீன் இருக்கிறதுனால சின்ன சட்டி தான் வச்சுருக்கேன். இதுக்கு வந்து தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எதுவுமே தேவையில்லை. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து மிளகு பொடி கொஞ்சம் நிறைய போட போகிறோம். அதனால் இது வந்து 2 ஸ்பூன் தான் போதும். நார்மல் மீன் குழம்பு மாதிரி இல்லாமல் இது வந்து மிளகும் பூண்டும் தான் அந்த வாசம் சுறா மீனுக்கு. அதனால் இதுக்கு வந்து மிளகாப்பொடி கொஞ்சம் கம்மியாக போட்டால் போதும். கொஞ்சம் மஞ்சப்பொடி போடணும்.
1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு இது நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா பாதியாக சுண்டிடுச்சு பாருங்கள். இப்போது மீன் எடுத்து போட்டுடலாம். அதில் அந்த மிளகாத்தூள் ஊறி இருக்குல்ல, அதோடய சேர்த்து போட்டுடலாம். ஏன்னா நம்ம மிளகாத்தூள் கம்மியாக தான் போட்டிருக்கோம், இந்த காரமும் சேர்ந்து அட்ஜஸ்ட் ஆகிடும். இது குட்டி மீன் தான் இது. நல்லா கொதிக்கட்டும். இந்த மீன் கரையாது சட்டுன்னு, ஆனால் நல்லா கொதிக்கலாம். மூடி போட்டு மூடி கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் அது ஒரு 4-5 பூண்டு பல் எடுத்து வச்சுருந்தால அதை அப்படியே தட்டி அதில் போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். சுறா மீன் குழம்புக்கும் திருக்க மீன் குழம்புக்கும் ஹைலைட் என்னென்னா மிளகு பொடி தான். பூண்டும் மிளகும் தான். அதனால் மிளகு கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கலாம். நான் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். உப்பு மட்டும் கரெக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம மிளகாத்தூள் ஏற்கனவே கம்மியாக தான் போட்டிருக்கோம். மிளகு பொடி லாஸ்ட்டில் போட்டுக்கோங்க. போட்டு ஒரு நிமிஷம் கொதிச்சோன்னா குழம்பு ரெடி ஆகிடுங்க. பாருங்க, நல்லா சூப்பரான நல்லா திக்காக பாருங்க, குழம்பெல்லாம் சுண்டி போய் நல்லா மீன் உப்பு காரம் புளி எல்லாம் உறைஞ்சி நல்லா கொதித்து சாப்பிட்றதுக்கு தயாராகிட்டுருக்கு. நம்ம Srisha cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆல்னு ஒரு சிம்பிள் காட்டும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வருங்க. இது வந்து அப்படியே சட்டியிலே இருக்கட்டுங்க. ஏன்னா வேறு பாத்திரத்தில் மாற்ற வேண்டாம். அந்த சட்டியிலே இருந்து இப்போயே வச்சு நைட்டு சாப்பிட்டாலும் சரி, இல்லை நாளைக்கு சாப்பிட்டாலும் இன்னும் சூப்பராக இருக்குங்க. அந்த மண் சட்டியில் வச்சா கெட்டு போகாது. அந்த டேஸ்ட்டே வேறு செம தூக்கலாக இருக்குங்க. அதனால் இதை வந்து அப்படியே நான் டிஸ்பிளேயில் காட்டுறேன், வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலை. Thank you friends.